ஞாயிற்றுக்கிழமை விசேஷம். வாரத்தின் முதல் நாள் அது விசேஷம். அது தேவனுடைய நாள், அது விசேஷமான நாள், என் குறைவை நிறைவாக்குற நாள்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறையெல்லாம் நிறைவாக்குற நாள் அது.
ஆமாங்க.
இருந்தா ஒரு ஆமேன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், இவைகளெல்லாம் எனக்கு கூட கொடுக்கப்படுகிற நாள்.
ஆமென். இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படுகிறது. ஆமென்.
அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து போடப்படுகிற ஒரு நாள்.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமாங்க.
அல்லேலூயா.
யா.
இன்னும் நிறைய பேர் அற்ப சொற்பமாய் நினைக்கின்றது தேவனுடைய காரியங்களை, தேவனுடைய கூடுகையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் அற்ப சொற்பமாக என்ன பண்ணாதீங்க, நினைக்காதீங்க. அது விலையேற பெற்றது.
ஆமென்.
அது அது வந்து என்ன சொல்றது, தேவனுக்குரியது. இருந்தால் ஒரு ஆமை, அது நாம் தெரிந்து கொள்வதிலே இருக்கிறது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ கிருபை பெற்றவர்களாக வாழ்ந்தாங்க. சொல்ல சொல்ல கிருபை பெற்றவர்களா வாழ்ந்தாங்க.
வாழ்ந்தாங்க.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
அப்போ இந்த இந்த வசனத்தை கேட்கிறவர்கள்லாம் பாக்கியவான்கள். இந்த வசனம் வந்து என்ன பண்ணுது, ஒருவரை என்ன பண்ணுது, வாழ செய்யுது. சொல்லுங்க, இந்த வசனம் என்ன பண்ணுது, வாழ செய்யுது.
ஒருவரை வாழ ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இந்த கிருபை வாழ செய்யுது. கிருபை வந்து என்ன பண்ணுது, வாழ செய்யுது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்கப்புறம் சொல்ற பாரு, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாரு. சொல்லுங்க, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாரு.
இருக்கிறார்.
யாருக்கிட்ட கிருபை இருக்குதோ அவங்கள வாழுறது மட்டுமல்ல, கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார்.
இருக்கிறார்.
இது வந்து விசுவாசத்துக்குரியது, மாம்சத்துக்குரியது அல்ல. கர்த்தர் ஆவியா இருக்கிறாரு, வார்த்தையா இருக்கிறாரு. சொல்லுங்க, கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருக்கிறார். தேவன் ஆவியா இருக்கிறார், தேவன் அன்பா இருக்கிறார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ இது வந்து எப்படி நடக்க முடியும் அப்படின்னா, விசுவாசத்தினால தான் இது நடக்கும். தரிசிச்சு நடக்காது. தரிசித்து நடக்கிறவன் விசுவாசிக்குரியவன் அல்ல. காண்கிறதை நம்புகிறவன் விசுவாசிக்கிறவன் அல்ல.
காணாதவன்.
நான் சொல்றேன், அதனால என்ன பண்ணாதீங்க, விசுவாசத்துல நடக்கிறதுக்கு நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் விசுவாசம் நட, தேவன் இருக்கிறார் என்பதை இந்த உலகம் வந்து என்ன பண்ணுது, கண்ணு பார்த்தா தான், தொட்டு உணர்ந்தா தான் நம்பும். ஆனா நாம வந்து அப்படி இல்லை. நம்ம எதனால நம்புறோம்? வசனம் சொல்லுகிறது. ஆகவே வசனத்தை நாம் என்ன பண்றோம், விசுவாசிக்கிறபடினாலே தேவன் இருக்கிறார் என்று நம்ம நம்புறோம். இருந்தா ஒரு ஆமென்னு சொல்லுங்க.
ஆமென்.
உலகம் நம்பல. உலகம் வந்து அவங்க வந்து வேற எங்கேயோ இருக்கிறாரு கடவுள். மலை மேலே இருக்கிறாரு, காட்டுக்குள்ளே இருக்கிறாரு, சுருவத்தில் இருக்கிறாரு, உருவத்தில் இருக்கிறாரு, அங்கே இருக்கிறாரு, இங்கே இருக்கிறாருன்னு சொல்லுது. நம்ம சொல்கிறோம் தேவன் ஆவியாக இருக்கிறாரு, வார்த்தையாக இருக்கிறார்.
ஆமென்.
இருந்தால் ஒரு ஆமென்னு சொல்லுங்க.
ஆமென்.
சொல்லுங்க, ஆவியாக இருக்கிறாரு, வார்த்தையாக.
வார்த்தை.
வார்த்தை எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆவியானவர் எங்கே இருக்கிறாரு?
கர்த்தர் எங்க இருக்கிறாரோ ஆவியானவர் அங்க இருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை உண்டு.
உண்டு.
அப்ப பாருங்க, வசனத்தை தேடி வரோம், ஆவியானவரை தேடி வரோம், அதுதான் விசுவாசம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதுதான் என்னதுங்க? விசுவாசம். எப்போ இந்த விசுவாசம் வேலை செய்தோ ஒரு காரியம் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். என்னன்னா, கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் என் கூட இருக்கிறார்.
ஆமென்.
ஆமேன். பெரிய பெரிய காரியங்களெல்லாம் கர்த்தர் செய்கிறார். எப்படி தெரியுமா செஞ்சாரு? ரொம்ப சிம்பிளா செஞ்சார். மோசே கிட்ட சொன்னார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை.
உன்னை கைவிடுவது கைவிடுவது
அவள்தான். ஜாஷுவா கிட்ட சொன்னாரு, நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் அப்படின்னார்.
உன்னோடு கூட இருப்பேன். ஆமென்.
கிதியோனோடு கூட சொன்னாரு, நான் உன் கூட இருக்கிறேன். யாக்கோபோடு கூட சொன்னாரு, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன்.
மாட்டேன்.
ஆபிரகாம் கூட சொன்னார், நான் உன் கூட இருப்பேன். தாவீதோடு கூட இருந்தேன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் கூட இருப்பேன்.
ஆமென்.
ஈசாக்கோடு இருந்தேன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தேவன் பெரிய பெரிய காரியங்களை செய்யணும்னா எப்படி செய்வார்னா, அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு?
அவர் நம்மோடு
நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லுவார்.
கூட இருக்கிற
நான் உன் கூட, அவர் எப்போதும் கூட தான் இருக்கிறாரு.
இருக்கிற
ஆனா சொல்லுவார் சில நேரத்தில் நான் உன் கூட இருக்கிறேன் பாடுவார். இதை நீங்க என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். பக்கத்துல சொல்லுங்க, விசுவாசிக்கணும். பக்கத்துல சொல்லுங்க, விசுவாசிக்கணும்.
விசுவாசம்.
பக்கத்துல சொல்லுங்க, விசுவாசிக்கணும்.
விசுவாசம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த விசுவாசம் எப்படி அப்படின்னா, விசுவாசம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, தேவனுடைய வார்த்தை சொல்றத நான் நம்புறேன்.
ஆமென்.
தேவனுடைய வார்த்தை சொல்றத நான் என்ன பண்றேன்?
நம்புறேன்.
நம்புறேன். விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவின் நிச்சயம்.
காணப்படாதவர்களின் நிச்சயமாய்
தேவன் காணப்படல, ஆனா நிச்சயமா இருக்கிறார். விசுவாசம் வந்து என்ன பண்ணுதுங்க? அது எனக்கு உறுதியா இருக்குது. அது எனக்கு என்ன பண்ணாது? மாறவே மாறாது.
மாறாது.
தேவன் என் கூட இருக்கிறார். பக்கத்துல சொல்லுங்க, தேவன் என்னோடு கூட என்ன பண்றாரு?
இருக்கிறார்.
இருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தேவன் கூட இருக்கிறார், கூட இருக்கிறார் என்று வசனம் சொல்லுது. நீங்களும் நானும் அதை வந்து விசுவாசிக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்ப இந்த விசுவாசம் இருக்கிறத தான் நம்ம இங்க இருக்கிறோம்.
ஆமென்.
விசுவாசம் வந்து எப்போதுமே என்ன பண்ணுது? வசனத்தோடு கூட இருக்கும், தேவனை தேடுறதுல கூட இருக்கும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பாருங்க, வெள்ளிக்கிழமை புயலுக்குது, காத்து மடிக்குது. வெள்ளிக்கிழமை சர்வீஸ் முன்னறிவிப்பு இல்லாமல் எந்த சர்வீஸையும் என்ன பண்றதில்ல, கேன்சல் பண்றதில்ல. ஒருவேளை செவ்வாய்க்கிழமை எதனா பிரச்சனை ஆயிடுச்சு, எதனா கேன்சல் பண்ணோம் பாருங்க அன்னைக்கு, அப்போ கூட வருவங்களுக்கெல்லாம் முதல்ல ஃபோன் போட்டு சொல்லுவோம், இன்னைக்கு சர்வீஸ் இல்லை. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆனால் ஒரு நாளும் கேன்சல் பண்ணுறது கிடையவே கிடையாது, சொல்கிறதுக்கு வரைக்கும். அப்போது அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கூடணுமா? அன்னைக்கு இருந்து நாலு பேர் இருந்தாலும் நாலு பேர் வந்து என்ன பண்ண, கூடி ஜெபம் பண்ணுறோம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சபைக்காக, சபையின் மக்களுக்காக. அப்போ நம்மோட விசுவாசம் உள்ளவன் என்ன பண்ணுவான்? எப்போதுமே வந்து கூடி ஜெபம் பண்ணுவான். சாக்கு போக்கு சொல்ல மாட்டான். இல்லைங்க எனக்கு வேலைக்கு போயிட்டாங்க, எனக்கு நேரம் ஆகுதுங்க, என்னால் வர முடியலங்க.
எப்படியாவது நம்ம டைம் கிடைக்க சொல்ல, அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போயிட்டு வந்தா போதுமா? ஆனால் பெரிய காரியம் வேணாம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, அது பண்ண இதை பண்ணால் என் பிரச்சனைலாம் தீரணும். ஆனால் நான் ஒரு வேளை டாக்டர் கிட்ட கேளு, நிறைய ஜுரம் அடிக்குதுன்னா அவன் சொல்லுவான் நாலு வேளை மாத்திரை போடணுவான். இல்லை டாக்டர் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேளை தான் மாத்திரை போடுவேன், என் ஜுரம்லாம் போயிடணும். எப்பா உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, நீ போயிடுனுவான். உனக்கு இருக்கிற ஜுரத்துக்கு நீ எத்தனை வேளை தே சாப்பிட்ணும்?
நாலு
நாலு வேளை மாத்திரை சாப்பிடணும். ஆனால் இன்னும் இருக்கிற பிரச்சனைக்கு நீ நாலு வேளை தேவனை தேடணும் வாரத்தில். ஆ நான் ஒரு வேளை தான் தேடினேன், ஆனால் எல்லா பிரச்சனையும் எனக்கு போயிடணும். ஆண்டவர் சொல்றார், ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். சொல்லுங்க, துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன்.
ஜெபம் பண்ண கடவுள்.
பிரச்சனையா வா ஜெபம் பண்ணுவோம். ஜெபத்தை கொடுத்து இடத்துல தனிப்பட்ட விதத்தில் நான் பண்றீங்க. சில நேரத்தில் கூடி வந்து ஜெபம் பண்ணால் தான் அந்த பிரச்சனை போகும். ரெண்டு பேர் ஒன்று கூடும்போது தான் அந்த பிரச்சனை உனக்காக மற்றவங்க ஜெபம் பண்ண தான் முடியும்.
ஆமென்.
தேவன் அப்படி தான் வச்சிருக்கிறார். சில இடத்துல சில தனிப்பட்ட ஜெபத்தில் கூட சில பிரச்சனை போகாது. ஒன்று கூடி ஜெபம் பண்ணும்போது தான் அந்த இடத்துல பிரச்சனை போகும். அப்போ அதை என்ன பண்ண, நம்ம தேவனுடைய ஆலயம் இருக்குது, வருது, நான் போடணும், வரணும், அங்கே ஜெபிக்கணும், அதற்காக என்னை ஒப்பு கொடுக்கணும், டைமை வெடுப்பணும். விசுவாசம் எப்போ டைமை கொடுக்கும். விசுவாசம் மழையை பார்க்காது, விசுவாசம் நேரத்தை பார்க்காது, விசுவாசம் இது அதுன்னு சாக்கு போக்கு சொல்லாது. எப்படியாவது போய் என்ன பண்ணோம், இந்த வாரம் அதான் அதான் உற்சாகமாக ஜெபம் பண்ணோம். அடிச்சிட்டாங்களே, தொங்க விட்டாங்களே எங்களை சீலாவையும் அப்படியே அழுதுன்னு இல்லை, உற்சாகமாக அப்பயும் ஜெபம் பண்ணுது. எங்கேயோ ஒரு இடத்துல கடற்கரையில் போய் ஜெபம் பண்ணுது. சபையார் அவனுக்காக உற்சாகமாக ஜெபம் பண்ணாங்க. பெரிய பெரிய காரியங்கள் நடந்தது.
ஆமென்.
அப்போ நீங்களும் என்ன பண்ணணும்? அந்த எல்லா காரியத்தில் உற்சாகம் மட்டும் இல்லை, தேவனுடைய காரியங்களில் உற்சாகம், ஜெபத்தில் உற்சாகம், ஆலயத்துக்கு வர்றதுல உற்சாகம். ஆ கடமைக்காக செய்யக்கூடாது, உற்சாகத்தோடு முழு மனதோடு இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்படி நாம் செய்வோம்னா நான் சொல்கிறேன், இந்த விசுவாசம் எப்போதுமே அப்படி தான் ஆக்டிவாக இருக்கும். எப்படி இருக்காங்க? அது வந்து சோர்ந்து இருக்காது. அது வந்து என்ன பண்ண பீஸ் போன மாதிரி இருக்காது. அது வந்து என்ன பண்ணாது, எப்போ பார்த்தாலும் உற்சாகமாக இருக்கும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் என் கூட இருக்கிறார்ப்பா, அதனால் ஓடி போய் ஜெபம் பண்ணுறேன், கர்த்தர் ஆராதிக்கிறேன், துதிக்கிறேன் அப்படி நம்ம இருப்போம்னா நான் சொல்கிறேன் பாருங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை முகமுகமாய் நம்மால் என்ன பண்ண முடியும், அறிய முடியும். எவ்வளவுக்கு எவ்வளோ கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நம்ம வாழ்க்கையில விசுவாசத்தில் உறுதிப்பட்டு அவை முகமுகமாய் காண ஆரம்பிக்கிறோமோ, நான் சொல்றேன், நம்மை சுத்தி இருக்கிற இருள், நம்மை சுத்தி இருக்கிற கடன், நம்மை சுத்தி இருக்கிற பிரச்சனை, நம்மை சுத்தி இருக்கிற போராட்டம் பனியை போல எல்லாம் என்ன பண்ண விலகுவதை நீங்க என்ன பண்ணுவீங்க, பார்ப்பீங்க.
நம்மோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதை நம்ம என்ன பண்ணோம், உறுதியா அதை விசுவாசிக்கவும் அறியவும் போது தான் நான் சொல்றேன், உன்னை சுற்றி இருக்கிற மேகம், கரு மேகம் என்ன பண்ணோம், விலக முறைங்க.
ஆமென். மூடு.
அதுக்கு தான் சொல்றேன், கடைசி வசனம் எல்லாம் சேர்ந்து போட்டுருங்க. இது என்னன்னா, மரியாதை போல நீங்களும் நானும் சொல்லணும், இந்த காரியம் எப்படி ஆகும் அப்படின்னு முதல்ல கேட்டான். அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, இல்லை தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை.
இல்ல.
அப்படி சொல்லிட்ட பிறகு அந்த வார்த்தையை என்ன பண்ண, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும், வசனத்தின்படி என் வாழ்க்கை ஆகட்டும்.
ஆக கடவர்.
மருந்து பாஸ்டர் சொல்றாரு, ஏதோ சொல்றாருப்பா, அவர் ஏதோ சொல்ற, நம்ம போய் உக்காந்துட்டு வந்துருவோம். இல்லைங்க, இதன்படி எனக்கு ஆகட்டும், அந்த வசனத்தின்படி எனக்கு ஆகட்டும், இந்த வசனத்தின்படி அற்புதம் நடக்கட்டும், அந்த வார்த்தையின்படி ஆகட்டும் என்று சொல்லி யாரு மரியாதை போல வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறீங்களோ அவங்க கிருபையை பெற்றுக்கிறாங்க, அவங்க வாழ்வாங்க, அவங்க கர்த்தர் அவங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை என்ன பண்ணுவாரு, செய்வார்.
ஆமென். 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 செய்வார்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மரியாதை போல இருக்கணும். அந்த அன்பை ஏற்றுக்கொள்ளுகிற மரியாதை போல.
இருக்கணும்.
மரியாளுக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தது. ஐயோ கல்யாணம் ஆகலையே, இப்போதானே நிச்சயதார்த்தம் ஆயிருக்குது, இல்லை இந்த உலகம் வந்து என்ன என்ன சொல்லும், அதெல்லாம் பார்க்கல. ஆயிரம் பிரச்சனையை பார்க்கல, இயேசுவை பார்த்தா. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீங்களும் நானும் இயேசுவை பாருங்க, வார்த்தையின்படி ஆகட்டும்னு சொல்லுங்க. நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்கள் மரியாளுக்கு எப்படி செஞ்சாரோ அதே போல உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம், ஜெபம் செய்வோம். நான் இன்னைக்கு தான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறேன், இது வரைக்கும் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவன், இது வரைக்கும் நான் இயேசு அறியல அப்படின்னு சொல்றவங்க இருதயத்தில் உங்க உங்க வலக்கையை எடுத்து இருதயத்தில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள, இந்த அன்பை நான் ஏற்றுக்கொள்ளணும், இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளணும், இந்த இயேசு எனக்குள்ள வரணும் அப்படின்றவங்க உங்க இருதயத்தை, உங்க வலக்கையை எடுத்து உங்க இருதயத்தில் வச்சுக்கோங்க. வெக்கப்படாதீங்க. வழக்கு நான் சொல்ற ஜெபத்தை அப்படியே என்னோட கூட சொல்லுங்க. இது வரைக்கும் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள, எனக்குள்ள இயேசு வரணுங்க, இந்த கிருபை வரணுங்க, என் வாழ்க்கை மாறணுங்க, ஒரு அற்புதம் நடக்கணுங்க அப்படின்னு சொல்றவங்க இந்த கையை வச்சுக்கோங்க. என் கூட சொல்லுங்க, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால உமது சமூகத்துக்கு வருகிற இயேசுவே, என்னை சந்திக்க ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் வந்தீர் ஆண்டவரே.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்துக்கு வருகிற இயேசுவே, என்னை சந்திக்க ஈராயிரம் ஆண்டுக்கு முன்பாக இந்த உலகத்திற்கு வந்தீராக இயேசுவே.
இயேசுவே, அது மாத்திரம் அல்ல, என் பாவத்தை போக்க நீர் சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தீர் ஆண்டவரே.
அது மாத்திரமல்ல, என் பாவத்தை போக்க சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தீர் இயேசுவே.
இயேசுவே, உமது திரு ரத்தத்தினால என் பாவங்களை எல்லாம் கழுவும் ஆண்டவரே.
உங்க திரு ரத்தத்தினால என்னுடைய பாவங்களை எல்லாம் கழுவும் இயேசுவே.
இயேசுவே, நீர் தேவனால் மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுப்பப்பட்டீர் ஆண்டவரே.
என் தேவனால் மூன்றாம் நாள் உயிரோடு
நான் இதை நம்புகிறேன், நான் இதை விசுவாசிக்கிறேன்.
இதை நான் நம்புகிறேன், இதை விசுவாசிக்கிறேன்.
இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என்னை ஏற்றுக்கொள்ளும், உமது பிள்ளையாய் மாற்றும், ஒரு சமாதானத்தை தாருங்க.
இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என்னை ஏற்றுக்கொள்ளும், உன் பிள்ளையாய் மாற்றும், சமாதானத்தை தாரும்.
நீர் என் ஆண்டவர், நீர் என் இரட்சகர், நீர் என் மீட்பர் என்று உளமாற நான் சொல்லுகிறேன்.
நீர் என் ஆண்டவர், நீர் என் இரட்சகர், நீர் என் மீட்பர் என்று உளமாற சொல்லுகிறேன்.
என் உள்ளத்தில் வாரும், என்னை ஏற்றுக்கொள்ளும், உமது பிள்ளையாய் மாற்றும்.
என் உள்ளத்தில் வாரும், என்னை ஏற்றுக்கொள்ளும், உம்முடைய பிள்ளையாய் மாற்றும்.
இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, ஆமென்.
இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஆமென்.
பாருங்க, இந்த வார்த்தை உண்மையா நீங்க சொல்லியிருப்பீங்கன்னா உங்களுக்குள்ள இயேசு வந்துக்கிறார், உங்களுக்குள்ள அந்த அன்பு வந்துக்குது.
ஆமென்.
மரியாளுக்கு எப்படி அந்த கிருபை வந்துச்சோ, யோசேப்புக்கு அந்த எப்படி கிருபை வந்துச்சோ, அதே கிருபை ரூத்துக்கு கிடைச்ச கிருபை இன்னைக்கு கிடைச்சிருக்குது உங்களுக்கு.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமாம்.
இந்த இயேசு உங்களுக்குள்ள வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இது நல்ல தருணம்.
ஹல்லேலூயா.
இதுக்கு முதற்கொண்டு நீங்க தொடர்ந்து இயேசுவை பின்பற்றுங்க, இயேசுவுக்காக வாழுங்க.
ஆமென்.
நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கை பெரிய பிரைட்டாகும், ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகும்.
ஆமென்.
இதுவரை இல்லாத விதத்துல உங்க வாழ்க்கையை கர்த்தர் என்ன பண்ணுவார்? மாற்றி போடுவார்.
தருவார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபம் செய்வோம். பிதாவே, இயேசு என்ற நாமத்தினால இப்பொழுதும் ஒரு திருச்சமூகத்து வருகிறோம். இந்த வேளையில வந்த ஒவ்வொருவருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், புகழ்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த கிருபை எப்படியாய் ஆசீர்வதிக்கிறது, நீர் எப்படி அன்பு கூர்ந்திருக்கிறீர், அதை எப்படி விசுவாசிக்க வேண்டும், அதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த நாளில் தீர்க்கமாய் நாங்கள் படித்தோம் ஆண்டவரே, கேட்டோம் ஆண்டவரே. இந்த நாளில் வந்த ஒவ்வொருவருக்கும் மத்தியில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும். இந்த விசுவாசத்துல பாடின பாடலின்படி அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், குறைவு நிறைவாகட்டும், எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கட்டும், நன்மைகள் தொடரட்டும், விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நல்ல நாமத்தினால் செபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
சொல்லுமா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் என்றென்றும் நம்மோடு கூட இருப்பதாக. சென்று வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. Praise.